ஒரு பெண்ணை வர்ணிப்பதில் கூட ஒரு இலக்கிய ரசனை இருந்தது அந்த கால பாடல்களில். பழைய பாடல்களில் எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான், இயற்கை அவள் மேல் காதல் கொள்ளும், அந்த நிறைவாலே என் காலம் செல்லும், நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன், நான் கேட்டதிலே அவள் வார்த்தையைத்தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன். அது மாதிரி ஒரு பெண்ணை வர்ணிக்கிறப்ப அதில் ஒரு இலக்கிய ரசனை இருந்தது. ஆனால் இப்போ உள்ள பாடல்களை பாருங்கள், சேலை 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 கட்டினா குரு குரு குருன்னு பார்ப்பாங்க, குட்டை குட்டை கவுனு போட்டால் குறுக்க மறுக்கா பார்ப்பாங்க, சேலை ப்ளவுஸை சின்ன கவுனோ ட்ரெஸ்ஸில் ஒன்றும் இல்லைங்க, ஆசை வந்தால் சுற்றி சுற்றி அலையா அலையும் ஆம்பளை புத்தி, ஓ போடுறியா மாமா ஓ ஓ போடு.